உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
அன்பார்ந்த உறவுகளே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட 332 நாளை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் 2 தினங்களுக்கு முன்னாடி காசா உள்ள டனலில் இஸ்ரேலுடைய பணை கைதிகள் 6 நபர்கள் இறந்த அந்த விஷயத்தில் முழுக்க முழுக்க இஸ்ரேல் தான் காரணம் அப்படிங்கிற விஷயத்த அபு உபைதா பதிவு செஞ்சிருக்கிறாரு. மறுபக்கம் இன்னைக்கு காசா முழுக்க போலியோ சொட்டு மருந்து இரண்டாவது நாளாக பலாயிரக்கணக்கான குழந்தைகளுக்கு போடப்பட்டு கொண்டு வருகிறது அப்படிங்கிற விஷயம் பார்க்க முடியுது. இந்த செய்திகளை குறித்து விரிவாகவும் ஆழமாகவும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட 11 மாதங்கள் 332 நாட்களை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஸோ இவ்வளோ பெரிய இந்த போர் மிகப்பெரிய ஒரு உயிர் சேதம் என்பது நிச்சயமாக பலஸ்தீன் விடுதலை என்ற நிலையில தான் முடியணும் அப்படிங்கிறதான் பெரும்பான்மை உலக மக்களுடைய எண்ணமாகவும் கருத்தாகவும் காணப்படுகிறது. ஸோ அந்த அடிப்படையில் போர் நிறுத்தத்திற்கான பல முயற்சிகளை தொடர்ந்து ஹமாஸ் ஒரு பக்கம் எடுத்துட்டு இருக்குது. மறுபக்கம் கத்தாரும் எகிப்தும் அமெரிக்கா உட்பட பல்வேறு நாடுகள் இந்த விஷயத்தை கூடுதலாக பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். ஸோ இந்த வேளையில் தான் இந்த போர் நிறுத்தம் என்பது நடைபெறவே கூடாது என்ற அடிப்படையில் தான் 2-3 வாரங்களுக்கு முன்னாடி ஹமாஸுடைய பொலிட் பீரோ தலைவர் இஸ்மாயில் ஹனியாவை ஈரானில் வச்சு இஸ்ரேலுடைய உளவுத்துறை கொலை செஞ்சிச்சு. காரணம், இஸ்ரேலுக்கு அதிகமான முறையில் ஒரு அச்சுறுத்தலாக இருந்தார், அவர் ஒரு தீவிரவாத கண்ணோட்டத்தோடு செயல்பட்டார் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் இஸ்மாயில் ஹனியாவை இஸ்ரேல் கொலை செஞ்சிருக்கு அப்படிங்கிறது பின்னாடி உளவுத்துறைகள் வழியாக கிடைக்கக்கூடிய செய்தியாக இருக்குது. ஆனால் இந்த போர் நிறுத்த விஷயத்தில் இஸ்மாயில் ஹனியாவை போன்ற ஒரு சிறந்த மனிதரை நம்மளால் பார்த்துருக்க முடியாது. காரணம், பலகட்ட அடிப்படையில் பேச்சுவார்த்தை 5-6 முறை முன்னெடுத்தவர் இஸ்மாயில் ஹனியா. ஸோ அத்தகைய இஸ்மாயில் ஹனியா போர் நிறுத்தம், அமைதிக்கான சூழல் என்ற பணைக்கைதிகள் பரிமாற்றம் என்ற எல்லா விஷயத்தையும் பேசினவர் இஸ்மாயில் ஹனியாவையே இன்னைக்கு இஸ்ரேலுடைய உளவாளிகள் கொலை செஞ்சுட்டாங்க அப்படின்னு பின்னாடி இனிமேல் போர் நிறுத்தத்திற்கான எந்த சூழலும் ஏற்படாது அப்படிங்கிறதான் எதர்ச்சியாக நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ இந்த வேளையில் தான் 2 தினங்களுக்கு முன்னாடி காசாவுடைய டனல்களில் இஸ்ரேலுடைய பணைய கைதிகள் 6 நபர்கள் பிணமாக சடலமாக நாங்கள் மீட்டிருக்கோம்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தியை இஸ்ரேலுடைய IDF IOF துருப்புக்கள் வெளியிட்டாங்க. இதற்கு முழுக்க முழுக்க ஹமாஸ் தான் காரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. ஸோ இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கக்கூடிய வேளையில் விழித்து கொண்ட இஸ்ரேலுடைய மக்கள் எல்லாமே, இந்த பணைக்கைதிகளுடைய உறவினர்கள் எல்லாமே உண்மையாக யார் கொன்றிருப்பா? ஏன்னா கடந்த காலங்களில் அதிகமான பணைய கைதிகளை கொன்றது இஸ்ரேல் தான். கிராஸ்ஃபயர் என்ற பேரில், ஹமாஸ் அழிக்கிறோம் என்ற பேரில் சொந்த நாட்டு குடிமக்களை கொலை செஞ்சவங்க இந்த இஸ்ரேலுடைய IDF தீவிரவாதிகள். ஸோ அந்த அடிப்படையில் இவர்கள் தான் செஞ்சுருப்பாங்க அப்படிங்கிற அந்த எண்ணத்தோடு தான் டெல்லவியில் 2-3 நாட்களாக லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று கூடி நெத்தன்யாகு பதவி விலக வேண்டும் என்ற ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து எடுத்துக்கொண்டே வந்தார்கள். ஸோ இந்த வேளையில தான் இன்னைக்கு ஒரு விஷயம் புலப்பட்டிருக்கு. அமைதிக்கான பேச்சுவார்த்தை ஜூலை 27ஆம் தேதி நடைபெற்றுச்சு. ஸோ இந்த சமயத்தில் எகிப்து, கத்தாரு மற்றும் அமெரிக்காவுடைய தலையீட்டின் அடிப்படையில் ஹமாஸும் சில விஷயங்களுக்கு ஒத்துக்கிட்டு ஹமாஸுடைய டிமாண்டும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு இஸ்ரேலும் சில விஷயங்களுக்கு இணங்கிருச்சு. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே பேசி முடிக்கப்பட்டு இறுதியாக கையெழுத்திட போடக்கூடிய அந்த சமயத்தில் இஸ்ரேலிருந்து மீண்டும் இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அந்த அவையிலேருந்து வார் கேபினெட்லேருந்து ஒரு செய்தி வருது. இந்த செய்தி ஒரு ஃபைல் வடிவில் வருது. இந்த ஃபைலுடைய பேர் பார்த்தீங்கன்னா கிளாரிஃபிகேஷன் டாக்குமெண்ட். இந்த ஃபைல் வந்த பின்னாடி இந்த ஒப்பந்தம் என்பது உடைக்கப்படுது. ஸோ இந்த கிளாரிஃபிகேஷன் டாக்குமெண்ட்டில் ஹமாஸ் என்னென்ன விஷயங்கள் வேண்டும் என்று வச்சுருந்தாங்களோ, அதாவது உடனடி போர் நிறுத்தம், மீள்கட்டுமானங்கள், உணவுப் பொருட்கள் மற்றும் பல்வேறு விஷயங்களை மென்ஷன் பண்ணாங்களோ அது எல்லாமே இங்கே கிடைக்காது, இங்கே ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படிங்கிற இந்த கிளாரிஃபிகேஷன் டாக்குமெண்ட்ஸ் உள்ளே வந்த பின்னாடியே இந்த அமைதிக்கான பேச்சுவார்த்தை முற்றுமுழுதுமாக உடஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட அமெரிக்காவுடைய தலையீட்டின் அடிப்படையில் ஒரு நல்ல நிலையை நோக்கி போயிட்டு இருந்துச்சு. ஸோ அந்த விஷயங்கள் ஏன் இன்னைக்கு பேசப்படுதுன்னா, அந்த கிளாரிஃபிகேஷன் டாக்குமெண்ட் ஒருவேளை வராமல் இருந்துருந்துச்சுன்னா அந்த உடன்பாட்டின் அடிப்படையில் இன்னைக்கு இந்த 2 நாளைக்கு முன்னாடி இறந்த அந்த 6 நபர்கள் விடுதலை செய்யப்படுவார்கள், அவர்கள் பணைய கைதிகளுடைய இந்த விடுதலை விஷயத்துல முன்மொழியப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்துச்சு. ஒருவேளை இவங்க இந்த ஃபைல் அனுப்பாமல் இருந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு அந்த 6 நபர்களும் விடுதலை ஆயிருப்பாங்க. அப்போ முழுக்க முழுக்க அந்த தருணத்தில் கொலை செய்வதற்கான சூழலை உருவாக்குனதே இந்த இஸ்ரேலுடைய IDF தீவிரவாத அமைப்பு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. அது வந்து கிளாரிஃபிகேஷன் டாக்குமெண்ட்ஸ் கிடையாது, அது ஆக்சுவலி the blood டாக்குமெண்ட்ஸ்னு சொல்லலாம். ரத்தம் கரை படிந்த ஒரு டாக்குமெண்ட்டாக மாறிடுச்சு இன்னைக்கு அப்படின்னு தான் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இந்த வேளையில் தான் ஹமாஸுடைய செய்தி தொடர்பாளராக இருக்கக்கூடிய, கசாம் பிரிகேட்டுடைய செய்தி தொடர்பாளராக இருக்கக்கூடிய அபூ உபைதா இன்னைக்கு வந்து வெளிப்படையாக சில செய்திகளை வெளியிட்டிருக்கிறார். அந்த செய்தியில என்ன சொல்றாருன்னா, இந்த கொலைக்கு, அதாவது இந்த 6 நபர்கள் இறந்த இந்த சம்பவத்திற்கு முழுக்க முழுக்க நெத்தன்யாகுவுடைய வரட்டு கௌரவம் தான் காரணம். நெத்தன்யாகு எங்களை தாக்குகின்றோம் என்ற பேர்ல தான் இந்த 6 நபர்களை கொலை செஞ்சிருக்கு, அதற்கான டாக்குமெண்ட் எங்கள்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இறந்த 6 நபர்களில் ஒரு நபராக இருக்கக்கூடிய ஈடன் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண், இந்த பெண் வந்து இறப்பதற்கு முன்னாடி பேட்டி கொடுத்த அந்த காணொலியை இன்னைக்கு சமூக வலைதளங்களில் அல் கசாம் பிரிகேட்டுடைய செய்தி தொடர்பாளர் அபு உபைதா வெளியிட்டிருக்கிறார். ஸோ அந்த காணொலியின் வழியாக நமக்கு கிடைக்கக்கூடிய செய்தி, இந்த பணைய கைதிகள் எல்லாமே எந்தவித தங்குதடையும் இல்லாமல், பாதிப்பு இல்லாமல், எந்தவித தொய்வும் இல்லாமல் உணவு, உடை, இருப்பிடம் என்று எல்லா வசதிகளோடு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை இந்த போர்ச்சூழலில் பணைய கைதிகளாக வந்து அவங்கள வந்து ட்ரீட் பண்ணி ஒரு அடிமையாக ட்ரீட் பண்ணாமல் ஹமாஸ் கண்ணியமாக நடத்தியிருக்கு அப்படிங்கிற விஷயங்களை தான் இந்த பணைய கைதிகளுடைய வாக்குமூலங்கள் வழியாக நம்மளால் பார்க்க முடியுது. அப்போ அபு உபைதா இன்னைக்கு வைக்கக்கூடிய செய்தி என்னன்னா, இது முழுக்க முழுக்க இஸ்ரேல் எங்களை கொள்கின்றோம் என்ற பேரில் சொந்த குடிமக்களையே கொலை செஞ்சிருக்கு இந்த 6 பேரை. ஆனால் அந்த பிணங்களை எடுத்து நாங்கள் கொன்னுட்டோம் அப்படிங்கிற ஒரு செய்தியை உலக அரங்கில் இன்னைக்கு மீடியாக்களில் பரப்பிட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு செய்தி அபு உபைதா முன் வச்சிருக்கிறார். கூடுதலாக சொல்றார் அபு உபைதா, நாங்கள் அமைதிக்கான ஒரு சூழல் நோக்கி இருக்கிறோம், நீங்கள் அமைதிக்கான உடன்படிக்கையில் எட்டனீங்கன்னா அதை ஏற்றுக்குவோம், அப்படி இல்லை போர் தான் நீங்கள் விரும்புகிறீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய துருப்புக்களை பிணப்பெட்டியில் அள்ளி எடுத்து சென்று கொள்ள தயாராக இருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய எச்சரிக்கையை இன்னைக்கு அபு உபைதா முன் வச்சிருக்கிறார். அப்போ தெளிவாக இருந்து தெரியுது, பணைய கைதிகள் மீதம் இருக்கக்கூடிய நபர்களை கொன்றுவிட்டோம் என்றால் நமக்கு வேலை முடிஞ்சிச்சு, அதற்காக இனி நம்ம போராட தேவையில்லை, பேச தேவையில்லை, அடுத்து நேரடியாக உள்ள பூந்து அடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் இஸ்ரேலுடைய IDF IOF தீவிரவாதிகள்லாம் செயல்பட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. மறுபக்கம் இன்னைக்கு இந்த இறந்த குடும்பங்கள் இருக்காங்களா, பணைய கைதியுடைய குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கல் வந்து நெத்தன்யாகு தெரிவிச்சிருக்கிறாரு. உண்மையாக என்னால் மீட்க முடியல, பணைய கைதிகள் உறவினர்களை என்னால் கொண்டு வர முடியல, அவர்கள் இறந்தது வந்து நிச்சயமாக எனக்கு வருத்தம் அளிக்குதுன்னு சொல்லக்கூடிய மன்னிப்பை இன்னைக்கு பணைய கைதிகளுடைய உறவினர்கள்ட்ட இன்னைக்கு கேட்டுக்கொண்டிருக்கிறார் நெத்தன்யாகு. மறுபக்கம் லைவா டிவியில வந்து இன்னைக்கு சில விஷயங்களை டிக்டேட் பண்றாரு. அதை எப்படி பண்றாரு பாருங்க. ஒரு அந்த ஹீப்ரு மொழியில அந்த மேப்பை கையில் எடுத்துட்டு இந்த பிலடெல்பியா காரிடாரு, இந்த ரஃபாவுடைய எல்லை, இந்த எகிப்துடைய எல்லையெல்லாம் மென்ஷன் பண்ணி சொல்றாரு. இந்த இடங்களை எல்லாம் நம்ம கைப்பற்ற வேண்டும், இதெல்லாம் நம்ம முன்னாடி இருந்தது, அதாவது ஆக்கியபைடு பண்ணது இப்போ கையில் விட்டுட்டோம். ஸோ இந்த ஆக்கியபைடு பண்ண இடத்த மீண்டும் நம்ம கைப்பற்ற வேண்டும், நில அபகரிப்பு செய்ய வேண்டும், அந்த இடத்தெல்லாம் நம்ம கைவசம் கொண்டு வரணும், ஆக்கிரமிப்பு செய்யணுங்கிற ஒரு தீவிரவாத சிந்தனையோடு இன்னைக்கு நெத்தன்யாகு லைவாக தோன்றி இந்த விஷயங்கள் எல்லாம் பதிவு செய்கிறாரு. ஸோ இந்த இடத்துல தான் பென்னி கெட்ஸ், இஸ்ரேலுடைய இராணுவ தலைவராக அந்த பென்னி கெட்ஸ் முரண்பட்டு இருந்தவர் இன்னைக்கு இதில் உடன்பட்டு இருக்கிறார். எப்படின்னா, நாம் இழந்த இடங்களை மீட்க வேண்டும், அந்த இடங்களெல்லாம் மீண்டும் நம்ம கைவசம் கொண்டு வர வேண்டும் என்ற அந்த நிலைக்கு இன்னைக்கு பென்னி கெட்ஸ் நெத்தன்யாகுவோடு ஒன்று போயிருக்கிறார். இதற்கு முன்னாடி பென்னி கெட்ஸ் வந்து பிலடெல்பியா காரிடாரிலிருந்து நம்ம துருப்புகளையெல்லாம் வெளியே எடுக்கணுங்கிற கருத்தில் இருந்தார். இன்னைக்கு அந்த துருப்புகளை அங்கேயே போட்டு அடுத்த கட்ட போரை நோக்கி நகரணும் அப்படிங்கிற ஒரு இடத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. மறுபக்கம் ஹிஸ்புல்லா தொடர்ந்து இன்னைக்கு தாக்குதல் இஸ்ரேல் மேல நடத்திட்டு இருக்காங்க. இன்றைய தேதியில கிட்டத்தட்ட 9 தாக்குதல் ஈடுபட்டிருக்கிறாங்க. இந்த 9 செயல்பாட்டுல 4 வந்து கிட்டத்தட்ட இராணுவ தளங்கள் மற்றும் இலக்குகளாக இருந்திருக்கு. 9 வந்து குடியேற்றங்கள், சட்டவிரோதமான குடியேற்றங்கள் செய்யப்பட்ட இடங்கள் மேலேயும் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக 9 தாக்குதலை ஹிஸ்புல்லா இன்னைக்கு ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. மறுபக்கம் இன்னைக்கு பிரிட்டன் ஒரு அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டிருக்கு. பிரிட்டன் என்ன சொல்லுதுன்னா, இனிமேல் இஸ்ரேலுக்கான எந்த இராணுவ தளவாடங்களையும் நாங்கள் விற்பனை செய்ய மாட்டோம்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 35 வகையான உதிரி பாகங்கள், இராணுவ தளவாடங்கள், வெடிகுண்டுகள், விமானங்கள், ஹெலிகாப்டர்கள், ஆளில்லா ட்ரோன்கள் என்ற பல விஷயங்களை மென்ஷன் பண்ணி இந்த 35ஐயும் இனிமேல் இஸ்ரேலுக்கு ஏற்றுமதி செய்ய மாட்டோம் என்ற ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை இன்னைக்கு வெளியிட்டிருக்கு. ஸோ இதன் மூலம் இஸ்ரேல் கொஞ்சம் பின் அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா இஸ்ரேலுக்குள்ள எந்த கட்டுமானமும் கிடையாது. இஸ்ரேல் இன்னைக்கு போர் நடத்துதுன்னா அதோடைய ரா மெட்டீரியல் மற்றும் இந்த குண்டுகள், வெடிகுண்டுகள் இது எல்லாமே பிரிட்டன், பிரான்ஸ் இது போன்ற நாடுகள் கொடுப்பதன் மூலம் மட்டும்தான் நிகழ்த்தி கொண்டிருக்குது. சொந்தமாக தயாரிக்கக்கூடிய சூழல் என்பது இஸ்ரேலில் கிடையாது. ஸோ அதனால் இன்னைக்கு பிரிட்டனுடைய இந்த ஏற்றுமதியை நாங்கள் நிறுத்துறோம், விற்பனையை நிறுத்துறோம் அப்படிங்கிறது இஸ்ரேலுக்கு ஒரு பெரிய அடியாக இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு ஐநாவுடைய UNR அன்ரா என்று சொல்லக்கூடிய பலஸ்தீன் குழந்தைகளுக்கான அமைப்பு நேற்றில் ஆரம்பித்து இன்னைக்கு கிட்டத்தட்ட இரண்டாவது நாளாக தொடர்ந்து காசாவில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எல்லாமே போலியோ சொட்டு மருந்து கொடுத்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 6 லட்சத்திற்கு அதிகமான குழந்தைகள் இருக்கிறாங்க. இல்லை 77,000 குழந்தைகளுக்கு இன்றளவு போலியோ சொட்டு மருந்து வெற்றிகரமாக அல்ஹம்துலில்லாஹ் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு நல்ல செய்தி வருது. ஏன்னா அங்கே போலியோ என்பது அதிகமாக பாதிப்புக்குள்ளாகுது. நீரிழிவு நோய்கள் மற்றும் ஊட்டச்சத்து குறைபாடு என்ற பல விஷயங்கள் அங்கே ஏற்பட்டு இருக்கு. மறுபக்கம் இதே யூஎன் அங்கே பள்ளி பருவத்தை எட்டிய குழந்தைகள் எல்லாமே பள்ளிக்கூடம் செல்ல முடியாத சூழலில் இருக்கிறனால இடிபாடுகள் கட்டிடத்தில் ரொம்ப உடஞ்சி சின்னாபின்னமாக இருக்கிறனால அவர்களை மீட்டு அங்கே தற்காலிகமாக யூஎன் சில பள்ளிகளை ஆரம்பித்து அவர்களுக்கான அந்த பள்ளி பருவத்திற்கான அந்த வகுப்பறைகளை உருவாக்கி கொண்டிருக்கு அப்படிங்கிற ஒரு நல்ல செய்தியும் வந்து கொண்டு இருக்கிறது. இன்னொரு பக்கம் இஸ்ரேலுடைய துருப்பு தீவிரவாதி ஒருத்தன் இவன் என்ன பண்ணுறான்னா லைவாக ஒரு வீடியோ டெலிகாஸ்ட் பண்ணி சமூக வலைதளத்தில் வெளியிடுறான். இவன் பார்த்தீங்கன்னா குறிப்பாக பிரேசில் மற்றும் போர்ச்சுகீசியம் இந்த இரண்டு மொழியிலையும் அந்த பேசி அந்த காணொலியை வெளியிடுறான் லைவா. என்னன்னா ரஃபாவுடைய இடத்துல ஒரு பில்டிங் இருக்கு, ஒரு அடுக்குமாடி கட்டிடம். இந்த கட்டிடத்துல குண்டு வச்சுட்டு வெடிக்கிறதுக்கு முன்னாடி தனது லவ்வர் கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காள், அவளுக்கு இதை நான் வந்து டெடிகேட் பண்றேன், அவளுக்கு வந்து பரிசா கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அந்த கட்டிடத்தை இடிக்கக்கூடிய காட்சியை இன்னைக்கு தைரியமா எடுத்து சோசியல் மீடியால வைரலாக பரப்பிட்டு இருக்கான். அப்ப கிட்டத்தட்ட இது ஒரு மனநோயின்னு தான் சொல்ல முடியும். ஒருத்தனை கொல்வது, ஒரு குழந்தையை கொல்வது, ஒரு பெண்ணை கொல்வது, ஒரு கட்டிடத்தை இடிப்பது, அவங்களுடைய நிலத்தை பிடுங்குவது, இது எல்லாமே கொண்டாட்ட மனநிலையிலிருந்து ஒரு இஸ்ரேலிய துருப்பு அணுகிறானா இவன் சாதாரண மனநிலையில கிடையாது. இவன் மிருகத்தனமான ஒரு மதவெறி பிடித்த ஒரு நிலையிலிருந்து தான் இந்த விஷயத்தெல்லாம் அணுகிட்டு இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளால இங்கே பார்க்க முடியுது. அடுத்து வெனிசுலா நாட்டுடைய தலைவராக இருக்கக்கூடிய நிக்கோலஸ் துரா இவருடைய விமானத்தை இன்னைக்கு அமெரிக்கா கடத்தியிருக்கு. கடத்தி அந்த விமானத்தை புளோரிடா மாகாணத்தில் பறக்க விட்டுருக்குது. காரணம் ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் வந்து ஒரு சர்வதிகாரி, ஸோ அவருடைய விமானத்தை நாங்கள் பிடிங்கிட்டோம்னு சொல்லப்படுது. இவர் இந்த விமானத்துடைய மதிப்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட $30 மில்லியன் மதிப்பிலான விமானம் என்பது இன்னைக்கு ஹைஜாக் செய்யப்பட்டு கடத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. மறுபக்கம் இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக போருடைய சூழல் போயிட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். மத்திய கிழக்குல அதிகமான போர் சூழல் போயிட்டு இருக்குது, அதே மாதிரி சூடானில் போயிட்டு இருக்குது, வங்கதேசத்தில் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற பல விஷயங்களை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இந்த அடிப்படையில் தெற்கு சீனாவுடைய கடல்ல இன்னைக்கு பெரிய ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. தெற்கு சீனாவுடைய கடல்ல பிலிப்பைன்ஸ் நாடு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பஞ்சாயத்தை உள்ள இழுத்துட்டு இருக்கு அப்படிங்கிற செய்தி வருது. பிலிப்பைன்ஸ் வந்து அந்த இடத்துல ஒரு பெரிய கப்பலை நிலைநிறுத்திட்டு இருக்கு அப்படிங்கிற செய்தியை கேள்விப்பட்ட சீனா அந்த கப்பல் சட்டவிரோதமாக நிறுத்தப்பட்டிருக்கு, அந்த இடத்துல இருந்து நீங்க விலகி போயிருங்க, அந்த கப்பலை திருப்பி எடுத்துட்டு போயிருங்கன்னு சொல்லக்கூடிய எச்சரிக்கையை கொடுக்குது. ஸோ அந்த எச்சரிக்கை கொடுத்தும் பிலிப்பைன்ஸுடைய அந்த கப்பல் அங்கேயே நங்கூரமிட்டு நிற்கிறனால அந்த கப்பல் மேலே பல்வேறு தாக்குதல்களை சீனா ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இந்த கடந்த சில வாரங்களாகவே பிலிப்பைன்ஸ் மற்றும் இந்த சீனாவுக்கு மத்தியில் அந்த கடலோரமாக ஒரு பெரிய பிரச்சனை போய்கொண்டே இருக்கிறது. ஸோ இதற்கு அடிப்படை காரணம் சீனா என்ன சொல்லுதுன்னா, பிலிப்பைன்ஸ் நாட்டுக்குள்ள அமெரிக்காவுடைய இராணுவ தளங்கள் மற்றும் கட்டுமானங்கள் பல்வேறு விஷயங்களை பிலிப்பைன்ஸ் அனுமதிக்குது. ஸோ இதனால இங்கே பெரிய போர்ச்சூழல் உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறனால நாங்கள் பிலிப்பைன்ஸை அகைன்ஸ்ட் பண்ணுறோம். அது இல்லாமல் எங்களுடைய கடற்கரையில் வருவதற்கான எந்த அனுமதியும் உங்களுக்கு கிடைக்கல, நாங்கள் எச்சரிக்கையும் கொடுத்துறோம்னு சொல்லக்கூடிய ஒரு பிரச்சனை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளால் பார்க்க முடியுது. அடுத்து பலஸ்தீனுக்காக உலகத்தில் பல நபர்கள் இன்னைக்கு குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய வேலையில ஹாலிவுட் திரையுலகில் ஒரு சிறந்த ஒரு பெரிய நடிகையாக காணப்படக்கூடிய ஏஞ்சலினா ஜோலி இன்னைக்கு காசா மக்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில் இன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த காசாவுடைய போர் விஷயத்துல உலக தலைவர்களுக்கு சம்பந்தம் இருக்கு, அவர்கள் இதுல ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் நினைச்சா நிறுத்த முடியும், ஆனால் அவர்கள் மௌனமாக இருப்பது இந்த காசா போர் தொடர்ந்து நடக்கட்டும், இனப்படுகொலை ஆகட்டும் அப்படிங்கிற ஒரு மெத்தன போக்கு தான் காட்டுது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை பதிவு செய்து உலக தலைவர்கள் கள்ள மௌனம் காட்கிறார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டை இன்னைக்கு ஏஞ்சலினா ஜோலி முன் வச்சிருக்காங்க. மறுபக்கம் இத்தாலியில இன்னைக்கு ஒரு இடத்துல மிகப்பெரிய ஒரு ட்ரெயின் முழுக்கவே ஃப்ரீ பலஸ்தீன் என்று சொல்லக்கூடிய வாசகம் பெரிய அளவில் வரையப்பட்டு பலஸ்தீனுடைய சுதந்திரத்திற்காக இத்தாலியில் இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள்லாம் போராட்டத்தையும் ஆர்ப்பாட்டத்தையும் முன்னெடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. மறுபக்கம் காசாவில் தொடர்ந்து சில விஷயங்கள் நடக்குது. அந்த விஷயங்கள் காசாவை மீள்கட்டமைப்பு செய்ய முடியாது என்ற அளவுக்கு நிலைமையை கொண்டு போகுது. காரணம், காசாவில் இன்னைக்கு எந்த கட்டிடங்களும் கிடையாது, அலுவலகங்கள் கிடையாது, எந்த தொழில் முன்னேற்றமும் கிடையாது, வாழ்வாதாரம் கிடையாது. இந்த அடிப்படையில் முக்கியமான ஆளுமைகள் கொலை செய்யப்படக்கூடிய சூழல் என்பது இன்னைக்கு அதிகரித்து கொண்டே செல்கிறது. மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள், இன்னும் பல்வேறு எழுத்தாளர்கள் என்ற பல விஷயங்கள் செய்யக்கூடிய ஒரு நாட்டில் மையமாக இருந்து செயல்படக்கூடிய ஒரு முக்கியமான ஆளுமைகள் எல்லாமே கொலை செய்யப்படுறாங்க. ஸோ அந்த அடிப்படையில் பலஸ்தீனுடைய முக்கியமான அடையாளங்களில் ஒருவராக இருக்கக்கூடிய ரஷீத் அபு என்று சொல்லக்கூடிய கலைஞர் மற்றும் கவிஞர் இவர் இன்னைக்கு வந்து இஸ்ரேலுடைய குண்டு வீச்சில் இறந்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு துயரமான செய்தி வருது. எதற்காக இவரை கொலை செஞ்சிச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் மத்திய காசா பகுதி அல் பக்கூரா என்று சொல்லக்கூடிய பள்ளிக்கூடம், ஜபாலியா, இந்த இடங்கள் எல்லாமே மத்திய காசா, வடக்கு காசா பகுதியிலிருந்து இந்த இடங்களுக்கெல்லாம் இடம்பெயர்ந்து வந்த பல்வேறு நபர்களுக்கு தனது இல்லங்களில் தங்குவதற்கு வீடு வந்து அவர் கொடுத்துருக்கிறாரு. கொடுத்து அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்தனால இவர் குறிவைக்கு வச்சு கொல்லப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு துயரமான செய்தி வருது. அப்போ காசாவில் தொடர்ந்து நான் சொல்வது போல ஆளுமைகள் இல்லாத ஒரு சூழலை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க இஸ்ரேலுடைய தீவிரவாதிகள் பார்க்க முடியுது. அடுத்து இறுதியாக இன்னைக்கு சவுதி அரேபியாவில் தொடர்ந்து பல்வேறு இயற்கை சீற்றங்கள் ஏற்பட்டு இருக்குது. இடையில பார்த்தீங்க வெள்ளம் வந்துச்சு, அதே போல் புயல் காற்று வந்துச்சு. 2 நாட்களுக்கு முன்னாடி மின்னல் வெட்டி மிகப்பெரிய அளவில் ஒரு அச்சுறுத்தல் ஏற்பட்டுச்சு. அங்கே இருக்கக்கூடிய அந்த டவர் கிளாக் இருக்கும்ல, அதுக்கும் வானத்துக்கும் மத்தியில் ஒரு கனெக்ஷன் ஆகிற அளவுக்கு ஒரு பெரிய பிரம்மாண்டமான மின்னல் என்பது அங்கே தோன்றுச்சு. ஸோ அப்போ சவுதி அரேபியாவில் இதெல்லாம் நடப்பதன் மூலம் ஏதோ ஒரு ஆபத்து இருக்கா, ஏதோ ஒரு எச்சரிக்கை கொடுக்கப்படுதா அப்படிங்கிற ஒரு கேள்விகள், ஒரு விஷயங்கள் உலமாக்கள் மத்தியில் வைக்கப்படுது. ஏன்னா சவுதியில் பல்வேறு அனாச்சாரங்கள், பல்வேறு மேற்கத்திய கலாச்சாரங்களை வந்து இன்னைக்கு புகுத்தக்கூடிய வேலையில் இறைவனுடைய கோப பார்வையாக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து பல்வேறு உலமாக்கள், ஆலிம்கள் இந்த விஷயத்தை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சில தகவல்களை திரட்டிக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.